நம்ம வந்து ஒரு காம்படிட்டிவ் சொசைட்டியில் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த சொசைட்டியில் வந்து நம்ம ஜெயிக்கணுன்னா, நம்ம உங்கள் ஆன்மீகத்தை விட்டுட்டு நான் லௌகீகத்துக்கு வரேன். லௌகீகத்தில் ஜெயிக்கணும்னு சொன்னால், பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னு சொன்னால், பள்ளிக்கூடத்தில் கூட மார்க் வாங்கி ஜெயிக்கணும்னு சொன்னால், ஒரு அக்ரஸிவ்னஸ் என்பது தேவைப்படுது. ஒரு தீவிரமாக, ஒரு முழுசாக தன்னை வந்து ஒரு
நான் உங்கள் கூட இப்போ அக்ரெசிவாக தானே ஆன்சர் பண்ணியிருக்கிறேன்.
I think still we can shake hands. அதில் வந்து ஆனால் தியானம் செய்தால் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இது எது எப்படி நடந்தாலும் இல்லை, எது எது எப்படி நடந்தாலும்
அதுக்கு தான் நான் சொன்னேன், தியானம் செஞ்சால் அந்த அக்ரெசிவ்னஸ் போயிடுமான்னு கேட்குறீங்க. நீங்கள் நான் எப்படி விளையாடுறேன், எப்படி டிரைவ் பண்ணுறேன் நீங்கள் பார்க்கல என்ன? இப்போ என்ன அடிப்படை முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அக்ரெஷன்ன்றது, இது அக்ரெஷன் இல்லை, ஏதோ ஒரு வேலை செய்யலைன்னா ஒரு தீவிரம் வேணும். தீவிரம் இல்லாமல் அதை செய்ய முடியாது. வெற்றி வேணுன்ற ஆர்வமே விட்டுட்டான் விளையாட்டுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறேன். இப்போ நம்ம டெண்டுல்கர் போய் நான் அவுட் ஆனால தான் நல்லாயிருக்கும், நான் பால் அடித்து அக்ரெசிவாக அடிக்க வேண்டாம், பரவாயில்ல அவுட் ஆனால் பரவாயில்லன்னு போனால் அவனுக்கு பாரத் ரத்னாவாக கொடுக்க போகிறோம். நம்ம பார்த்ததில் அடிக்கணும் அடிக்கணும் அடிக்கணும்னு போனதுனால தானே அவனுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம் நாம, அப்படித்தானே? இப்போது வெற்றியே வேண்டான்னு சொன்னால் விளையாட்டில் என்னத்துக்கு இருக்கிறேன்னு நான் கேட்குறேன். விளையாட்டுக்குள்ளே வந்துட்டு எனக்கு வெற்றி வேண்டான்னு சொல்கிற ஆள் மோசமான ஆள், அவன் விளையாட்டில் இருக்கக்கூடாது. விளையாட்டில் இறங்குனா வெற்றியாக வெளியே வரணுன்ற ஆர்வம் இல்லைன்னா எப்படி விளையாட்டம்? விளையாட்டம் சத்திடுச்சு அங்கேயே.
சரி, அப்போ அவருக்கு தியானம் தேவையில்லை. இல்லை, விளையாடணும் வெற்றி பெறணும்னு நினைக்கிற ஆளுக்கு அக்ரஸிவ் எப்படி, அதான் எப்படின்னு கேட்குறேன்.
அவருக்கு தியானம் ரொம்ப தேவை. இப்போது விளையாடணும், இன்னொருத்தர் கூட போட்டி போடணும். அதே நேரத்தில் இந்த போட்டின்றது எனக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு பாதிப்பு ஆகக்கூடாதுன்னா ரெண்டு பேரும் தியானத்தில் இருந்தால் எவ்வளோ வேணாலும் போட்டி போட முடியும், ஆனால் பாதிப்பு வராது. இது மறந்துடுச்சுன்னா விளையாட்டு போய் சண்டையாக போகுது. விளையாட்டு போய் போகிறா மாறிவிடும். என்னத்துக்குன்னா அந்த அறிவு அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால. விளையாடுறப்போ இப்போ ஒரு ஃபுட்பால் விளையாடுறோன்னா அந்த 90 நிமிஷம் எப்படி ஆடணும்? உயிரே போனாலும் சரி வெற்றியோட தான் வெளியே வரணும்னு விளையாடணும். அப்படி விளையாடுறதுனால பாதி உலகம் உட்காந்து இப்படி டிவியில் இப்படி பார்க்குறாங்க. எல்லோரும் இப்படி தத்துவஞானி ஆயிட்டாங்கன்னா பால் வந்தால் இங்கே இது ஒதிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் இல்லையே, இதில் என்ன இருக்குது, இதெல்லாம் லௌகிக்கம்னு நினச்சா யாரோ உட்காந்து பார்ப்பாங்களாம்? அந்த தீவிரமாக என் ஜெயிச்சே ஆகணும்னு விளையாடுறதுனால தானே. அதே பாருங்கள், அவ்வளோ தீவிரமாக விளையாடினால அந்த கடைசியில் ரெஃப்ரி டுருன்னு சீட்டி அடிச்சிட்டாங்கன்னா விட்டாங்க.
இதுலேயே போயிட்டால் போராயிடும். அந்த விடுற தன்மை வேணும்னா இது தியானம். அவனுக்கு தெரியாமல் செய்யலாம், ஆனால் அது தியானம். இப்போ நமக்கு விவேகானந்தர் இப்படி சொன்னாங்க. என்னன்னா அவர் என்ன சொன்னாங்கன்னா, I say it in English, நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். Vivekananda went out to say that you are closer to the divine in kicking a ball than in prayer.
நீங்கள் வந்து ஒரு பந்தை விளையாடும்போது, ஒரு பந்தை உதைக்கும் போது கடவுளுக்கு பக்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்யும்போது இருப்பதை விட அப்படின்னு விவேகானந்தர் சொன்னார்னு சொல்கிறார்.
என்னத்துக்குன்னா பிரார்த்தனை பண்ணுறப்போ கொஞ்ச நாள் பழகிட்டிங்கன்னா பிரார்த்தனை இப்படியே பண்ணியிருக்கலாம், குழந்தை இதை பண்ணாங்க அப்படியே திட்டலாம், அப்படியே என்னென்னமோ நினச்சிக்கலாம், எல்லாம் கொஞ்சம் பழகிடுவீங்க, எக்ஸ்பர்ட் ஆகிடுவாங்க. பிரார்த்தனை மந்திரம் சொல்கிறப்பவே எல்லாமே பண்ணிடலாம்.
It becomes a ritual.
பால் ஒதுக்கணுன்னா அதில் முழு ஈடுபாடு இல்லைன்னா பால் நீங்கள் நினச்ச மாதிரி போகாது. நீங்கள் என்னமோ நினச்சி ஒதிச்சா அது எங்கேயோ போய்க்குது. உயிரே அதில் வச்சதான் நாம் நினச்ச மாதிரி போகுது, அது இல்லைன்னா அது எங்கேயோ போகும். அதே தியானம் எல்லாமே ஒரு நோக்கி இருக்க முடியும்னா. இந்த ஆண்ட்ரூ கார்னகின்னு இருந்தாங்க அமெரிக்காவில், உங்களுக்கு தெரியும். அவர் மகத்தான நிலையில் தொழில் பண்ணிட்டாங்க. அந்த காலத்தில் யாரும் அப்படி பண்ணதில்லை, யாரும் அப்படி பார்த்ததில்லை. அவ்வளோ இப்போல்லாம் வந்துருச்சு அந்த மாதிரி. அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ பணம் சம்பாதிச்சிட்டாங்க. கவர்மெண்ட்டுக்கே சந்தேகம் வந்துருச்சு, இவன் ஏதோ குற்றம் பண்ணுறான், இவனை எப்படி இவ்வளோ பணம் சேர்த்துட்டான், இவ்வளோ சீக்கிரமாக சேர்த்துட்டான்னு பார்த்தாங்க. அதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் போட்டாங்க. ஒரு 6 பேர் காங்கிரஸ்மேன் போட்டு இன்வெஸ்டிகேஷன் நடத்தினாங்க. எல்லாம் பார்த்தா எல்லாம் ஒழுங்காக இருக்குது, எது ஒன்றும் தப்பாக தெரியல. அதுக்கு கேட்டாங்க, எப்படி கொஞ்சம் காலத்தில் எப்படி இவ்வளோ பணம் சம்பாதிச்சிட்டிங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு ஆண்ட்ரூ கார்னகி சொன்னாங்க, நான் வேணும்னா ஏதோ ஒன்று மேலே நான் கவனம் வச்சா 5 நிமிஷம் ஒரு அசைவு இல்லாமல் நான் கவனம் வச்சுக்கிறேன், உங்களால் முடியுமான்னு கேட்டாங்க. அது என்ன பெரிய விஷயம், 5 நிமிஷம் நம்மளால் வச்சுக்க முடியாதான்னு சொன்னாங்க. இவர் அதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செட்டப் பண்ணாங்க அவருக்கு. இந்த 6 பேர் காங்கிரஸ்மேன், நமக்கு எம்பி இருக்கிற மாதிரி அவர் 5 செகண்ட் வச்சுக்க முடியல. அதுக்கு அவர் சொன்னாங்க, உங்கள் மாதிரி ஆள் நம்ம தேசம் நடத்தக்கூடாது, நம்ம நாடு நடத்தக்கூடாது, எங்கே போகும் இப்படி இருந்தால் எங்கேயோ போகுது. 5 நிமிஷம் சும்மா நம்ம மனம் ஒரு இடத்துல வச்சுக்க முடியும்னா, மனப்பூர்வமாக விழிப்புணர்வாக வச்சுக்க முடியும்னா, சாமானியமாக இருக்கிற மனிதனா அதிசயமாக மனிதனாக மாறிடுவான். இது தியானம். எது சாமானியமாக இருக்குதோ அதிசயமாக பண்ணணும். மண்ணாக இருக்கிறது மண்பானையாக பண்ண முடியும், அதே மண்ணை எடுத்து மனிதனாக பண்ணிக்க முடியும், அதே மண் எடுத்து கம்ப்யூட்டராக பண்ணிக்க முடியும், அதே மண் எடுத்து ராக்கெட்டாக பண்ணிக்க முடியும், என்னென்னமோ பண்ணிக்க முடியும். அவனுடைய திறமைக்கு அனுசாரமாக பண்ணிக்குவான். தெரியாதவனு சும்மா மண் களிமண்ணாக வச்சுக்கிறான், கொஞ்சம் தெரிஞ்சவனும் மண்பானையாக பண்ணிக்குவான், நல்லா புரிஞ்சவன் இன்னொன்று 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 பண்ணுவான். அதில் திறமைக்கு அனுசாரமாக தானே இந்த திறமை வரணும்னா இந்த திறமை எங்கேருந்து வந்திருக்குது? படைத்தல் திறமை இருக்குது, எல்லா விதமான திறமை படைத்தல் இருக்குது. இங்கே இருக்கிற திறமை அந்த படைத்தல் இருக்கிற ஒரு அம்சம்தான் இங்கே நடக்குது. ஒரு அம்சமாக நடக்குதா இல்லை இது ஒரு வாசலா? படைத்தலுக்கு இது ஒரு வாசல் தானே. இது ஒரு வாசல்னா சில பேருக்கு அவர் எப்பவுமே வாழ்க்கையில் தோல்வி தோல்வியாக நடந்த வாசல்னா மூடின மாதிரி தெரியுது. வெற்றிகரமாக இருக்கிறவனுக்கு வாசல்னா தெரிஞ்ச மாதிரி தெரியுது. இது திறந்த வாசலை வச்சிங்கன்னா இது தியானம், மூடின வாசல் இருந்தால் முடிவு.